Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வெளிநாடொன்றில் நடுவானில் திடீரென தீப்பிடித்த விமானம். வியட்நாமை கடும் சோகத்தில் ஆழ்த்திய படகு விபத்து, 34 பேர் உயிரிழப்பு. 30 ஏவுகணைகள், 300 ட்ரோன்கள் ஒரே நாளில் உக்ரைன் மீது ரஷ்யா சரமாரி தாக்குதல். அமெரிக்காவில் துப்பாக்கிச்சூடு, மூவர் உயிரிழப்பு. பணய கைதிகளை விடுவிக்க கோரி இஸ்ரேலில் மக்கள் ஆர்ப்பாட்டம். இஸ்ரேல் தலைநகரில் ஏவுகணை தாக்குதல், ஹவுதிகள் பொறுப்பேற்பு. காஸ்பியன் கடலில் ஈரான் ரஷ்யா கூட்டு கடல் பயிற்சி. 20 ஆண்டுகள் கோமாவில் இருந்த சவுதி இளவரசர் காலமானார். ஈரானில் கோர விபத்து, 21 பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவில் பயணிகள் கப்பலில் தீ விபத்து. தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்து அட்லாண்டா நோக்கி பயணித்த விமானத்தின் இயந்திரத்தில் திடீரென தீப்பற்றி உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போயிங் 767-400 ரக பயணிகள் விமானத்தின் இயந்திரத்திலேயே நேற்று தீப்பற்றியுள்ளது. இதன் காரணமாக குறித்த விமானம் மீண்டும் லாஸ் ஏஞ்சல்ஸில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானம் தரையிறங்கியதும் தீயணைப்பு படையினர் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியட்நாமில் சுற்றுலா படகு கவிழ்ந்து விபத்திற்கு உள்ளானதில் 34 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வியட்நாம் நாட்டின் தலைநகர் கனோயில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு ஹோலாங் வளைகுடா பகுதிக்கு சென்று கொண்டிருந்த படகே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஹோலாங் கடலோர பகுதியில் திடீரென குறித்த சுற்றுலா படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த மீட்பு படையினர் கடலில் தத்தளித்த 11 பேரை உயிருடன் மீட்டுள்ளனர். இருப்பினும் விபத்தில் 8 குழந்தைகள் உட்பட 34 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மாயமான 8 பேரை தேடும் பணி நடந்து வருவதுடன் காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. திடீரென வீசிய சூறை காற்றினால் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இன்று காலை உக்ரைன் மீது 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்களையும் 30க்கும் மேற்பட்ட குரூஸ் ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. கருங்கட துறைமுக நகரமான ஒடேசாவில் 20க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஒரு ஏவுகணை தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 பேர் மீட்கப்பட்டதாகவும் ஒடேசா மேயர் கென்னாடி ட்ருகானோவ் தெரிவித்துள்ளார். ஒடேசா தாக்குதலில் ஒரு குழந்தை உட்பட 6 பேர் காயமடைந்ததாகவும் உக்ரைனின் வடகிழக்கு சுமி பகுதியில் முக்கியமான உள்கட்டமைப்பு சேதமடைந்ததாகவும் அதிபர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். வாஷிங்டனில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள கிரெக்லேண்ட் பகுதியில் மர்ம நபர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 3 பேர் உயிரிழந்துள்ளதோடு மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை துப்பாக்கிச்சூடு நடந்த இடத்திற்கு மக்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதோடு இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு தாக்குதல் நடத்தியதில் அந்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கானோரை கொன்று குவித்தும் நூற்றுக்கணக்கானோரை படை கைதிகளாகவும் சிறைப்பிடித்து சென்றது. இதற்கு பதிலடியாக காசாவை இலக்காக கொண்டு இன்று வரை இஸ்ரேல் கோர தாக்குதலை நடத்தி வருகின்றது. ஓராண்டுக்கு மேலாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசா பகுதியில் 58,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். காசா சுகாதார அதிகாரிகள் இதனை உறுதி செய்துள்ளனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் அடிப்படையில் படை கைதிகள் சிலரை இஸ்ரேல் மீட்டது. மீதமுள்ளவர்களையும் மீட்போம் என சூளுரைத்துள்ளது. முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் மார்ச் 1ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றிய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாமல் உள்ளது. இந்த சூழலில் கடந்த 6ஆம் தேதி முதல் தோஹாவில் பேச்சுவார்த்தைக்கான முயற்சி நடந்து வருகிறது. 60 நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்கு ட்ரம்ப் முயற்சி மேற்கொண்டு வருகின்றார். இந்த சூழலில் 50 படை கைதிகளை உயிருடனோ அல்லது அவர்களின் உடல்களையோ திரும்ப கொண்டு வர வேண்டும் என்றும் போரை முடிவுக்கு கொண்டு வர ஒரு விரிவான ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் கோரி இஸ்ரேலில் மக்கள் பெருமளவில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது நெதன்யாகுவுக்கு விழுந்த பேரிடியாக பார்க்கப்படுகின்றது. அவர்கள் கைகளில் இஸ்ரேல் கொடிகளை ஏந்தியபடியும் பேனர்களை ஏந்தியபடியும் ஒப்பந்தம் ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இஸ்ரேல் அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியபடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவில் உள்ள விமான நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு ஏமனின் ஹவுதி படையினர் பொறுப்பேற்றுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. டெல் அவிவில் உள்ள பென்குரியன் விமான நிலையத்தின் மீது நேற்று முன்தினம் இரவு ஹைப்பர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஏமனின் ஹவுதி அமைப்பினர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஹவுதிகளின் செய்தி தொடர்பாளர் யாக்யா சாரி கூறுகையில், பாலஸ்தீன மக்கள் மீதான இஸ்ரேலின் வன்முறையை எதிர்த்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மேலும் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு முடக்கங்கள் விலக்கப்படும் வரையில் தங்களது ஏவுகணை தாக்குதல் இஸ்ரேலை நோக்கி தொடரும் எனவும் அவர் எச்சரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் மற்றும் ரஷ்யாவின் கடற்படை படைகள் அடுத்த வாரம் காஸ்பியன் கடலில் கூட்டு பயிற்சியை நடத்த உள்ளன. கசார் ரெக்ஸ் 2025 என்ற குறியீட்டு பெயரிடப்பட்ட இந்த கூட்டு கடல்சார் மீட்பு மற்றும் நிவாரண பயிற்சி ஜூலை 21 திங்கட்கிழமை காஸ்பியன் கடலில் தொடங்கி 3 நாட்கள் தொடரும். பாதுகாப்பான மற்றும் பத்திரமான காஸ்பியன் கடலுக்காக ஒன்றிணைவோம் என்ற கருப்பொருளின் கீழ் ஈரானிய கடற்படையின் வடக்கு கடற்படையால் குறித்த பயிற்சி நடத்தப்படும். வரவிருக்கும் இந்த பயிற்சியில் ஈரானிய கடற்படை, இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கடற்படை, ஈரான் இஸ்லாமிய குடியரசின் சட்ட அமலாக்க கட்டளை மற்றும் ரஷ்ய கூட்டமைப்பின் கடற்படை ஆகியவற்றின் வீரர்கள் பங்கேற்பார்கள். மேலும் பல காஸ்பியன் கடல் எல்லை நாடுகளைச் சேர்ந்த பார்வையாளர்களும் இதில் அடங்குவர். இந்த மீட்பு மற்றும் நிவாரண பயிற்சி கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதையும் காஸ்பியன் நாடுகளின் கடற்படை படைகளுக்கு இடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டிருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 20 ஆண்டுகளாக கோமா நிலையில் இருந்த சவுதி அரச குடும்பத்தைச் சேர்ந்த இளவரசர் Alwaleed bin Khalid bin Talal Al Saud காலமாகியுள்ளார். 36 வயதான இளவரசர் கலீத் பின் தலால் தூங்கும் இளவரசர் என அழைக்கப்பட்டு வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1990 ஏப்ரலில் பிறந்த அவர் சவுதி பேரரசர் Khalid bin Talal Al Saud என்பவரின் மகனும் புகழ்பெற்ற பணக்கார இளவரசர் அல்வலீத் பின் தலாலின் உறவினரும் ஆவார். 2005ஆம் ஆண்டு லண்டனில் இராணுவ கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த 15 வயதில் அவர் கடுமையான சாலை விபத்தில் சிக்கினார். இதில் தலையில் கனமான காயங்கள் மற்றும் உட்புற இரத்த கசிவு ஏற்பட்டது. அமெரிக்க மற்றும் ஸ்பெயின் மருத்துவ நிபுணர்களின் தீவிர சிகிச்சையை எதிர்கொண்டும் அவர் முழுமையாக உணர்வில் திரும்பவில்லை. ஆனால் சில சமயங்களில் நுண்ணிய அசைவுகள் காணப்பட்டதால் குடும்பத்தினர் மீளும் நம்பிக்கை இழக்கவில்லை. அவரது தந்தை இளவரசர் கலீத் உயிர்காப்பு உதவிகளை நீக்க வேண்டும் என்ற மருத்துவ ஆலோசனைகளை நிராகரித்து இறைவனின் மருத்துவத்தின் நம்பிக்கை வைத்து 20 ஆண்டுகள் மகனை அனுதினமும் பராமரித்து வந்தார். குர்ஆனோதும் சத்தத்துக்கு இளவரசர் அல்வலித் சற்றே பதிலளிக்கும் காணொலிகளும் சமூக ஊடகங்களில் பரவியிருந்தன. இந்நிலையில் அவர் சவுதி அரேபியாவில் உள்ள சிறப்பு மருத்துவமனையொன்றில் காலமாகியுள்ளார் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு ஈரானில் பஸ் கவிழ்ந்ததில் ஏற்பட்ட விபத்தில் 21 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தெற்கு ஈரானில் பர்ஸ் மாகாணம் சைரஸ் பகுதியில் நேற்று 55 பயணிகளுடன் நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் திடீரென வீதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குறித்த விபத்தில் பஸ்ஸில் பயணித்த 21 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 34 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் பயணிகள் கப்பலில் தீப்பிடித்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அந்நாட்டு நேரப்படி பிற்பகல் 1 மணியளவில் வடக்கு சுலவேசி மாகாணத்தின் தலைநகரான மெனோடோவாவுக்கு அருகிலுள்ள பகுதியில் 280 பயணிகளுடன் பயணித்த KM Barcelona 5 என்ற கப்பலில் தீப்பிடித்து விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உயிரிழப்புகளின் எண்ணிக்கை குறித்து எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.